எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi பதினாலாம் நாள் Thirupavai pasuram பதினாலு. அப்படியே எங்கள் வீட்டில் நடந்த பூஜையுடைய வீடியோவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே பார்த்துட்டே நாம் பாசுர விளக்கத்தையும் கேட்டுக்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினக்கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை அப்படின்னு உன்னுடைய புழக்கடை, அதாவது உங்கள் வீட்டுக்கு பின்பகுதி, அந்த தோழியோடைய வீட்டுக்கு பின்பகுதியில் வாவி அப்படிங்கிறது குளம், தடாகம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அங்கே இருக்கிற அந்த தோட்டத்தில் அங்கே இருக்கிற ஒரு சின்ன குளம் இருக்குது. அங்கே தாமரை பூ எப்படி இருக்கான், மலர்ந்து இருக்கான். அதே நேரம் அல்லி கூம்பி இருக்கான். இதுவே வந்து எதனோட அடையாளம்னு நமக்கு புரியும். தாமரை பூ சூரியன் வந்த உடனே மலரும், அல்லி கூம்பிரும் இல்லையா? அதனால் ஆண்டாள் ரொம்ப நாசூக்காக சொல்கிறா, உங்கள் வீட்டிலையே தாமரை பூ மலர்ந்தாச்சு, சூரியன் வந்து விடிஞ்சாச்சு, ஆனால் நீ ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து, செங்கழுநீருங்கிறது அந்த தாமரை, அதாவது செந்நிறமான அந்த பூக்களை குறிக்கிறது தான். ஆம்பல் வாய் கூம்பினக்கான். சரி, அடுத்து என்ன அடையாளத்தை குறிப்பிடுறான்னு பார்த்தோம்னா, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். இங்கே காஷாய வஸ்திரம் அணிந்த சன்னியாசிகள் அவங்கெல்லாம் கோவிலுக்கு சங்கு சேவிக்க பெருமாள் கோவிலுக்கு கிளம்புறாங்க. வெண்பல் அப்படிங்கிறத எந்த தீய பழக்க வழக்கமும் இல்லாமல், தாம்பூலம் போடுற அந்த பழக்கமும் அவங்களுக்கு இல்லாமல், பற்கள் எல்லாம் ரொம்ப அழகாக வெள்ளையாக இருக்குது. அப்படிப்பட்ட உத்தமமான சன்னியாசிகள் கூட கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு சங்கு சேவிக்க கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நீ என்ன சொன்ன? எங்களை மொதல் எழுப்புறேன்னு சொன்ன, ஆனால் நீ ஏன் இப்போ தூங்கிட்டு இருக்க? எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். சரி சரி, அதை நினச்சி நீ வெக்கப்பட வேண்டாம், பரவாயில்ல, நீ எழுந்துரு. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கி பறித்த மனோரஞ்சித பூ, அதை இன்றைக்கி ஆண்டாளுக்கும் சூடியிருக்கேன். அதோட கிளிப்ஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். பெருமாள் சங்கையும் சக்கரத்தையும் அவருடைய அழகான தோள்களில், அந்த விரிஞ்ச தோள்களில் சூடி இருக்காரு. அவரை பார்க்க நாம் போவேணாமா? பங்கைய கண்ணானனை, அதாவது தாமரை போன்ற அழகான கண்களை உடைய பெருமாளை பார்த்து பாட நாம் போகணும் வான்னு தோழியை அழைக்கிறது தான் இந்த ஒரு அழகான ஒரு பாசுரம்.
இன்னைக்கு ஆண்டாள் எந்த ஆழ்வாரை எழுப்புறா அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பாணாழ்வார். இதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற உறையூரில் தான் திருப்பாணாழ்வார் பிறந்தார். பாணர் குலத்தில் பிறந்ததுனால அப்போது இருந்த காலகட்டத்தில் பாணர்கள் கோவிலுக்குள் விடப்படாத ஒரு காலம். ஆனால் அவர் வெளியில் காவேரி கரையில் நின்று சத்தமாக பெருமாளை பார்த்து பாடிக்கிட்டே இருப்பார். அந்நேரம் லோகசாரங்க முனி பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்காக தீர்த்தம் எடுக்க வர்றாரு. இவர் வழிவிடாமல் பாடிக்கிட்டே இருக்கார், கண்ணை மூடிட்டு, யார் வராங்கிறது தெரியாமல். கோவம் வந்தோடனே லோகசாரங்க முனி ஒரு கல்லை எடுத்து இவரோட நெத்தியில் சட்டுன்னு அடிச்சிடுறாரு. அதோட இவர் பதறிக்கிட்டு வழி விட்டுறாரு. இவருக்கு அப்போ கோவம் கூட வரல. இவர் என்ன நினைக்கிறார், ஐயோ நம்மளால் பெருமாளுடைய அபிஷேகத்துக்கு நேரம் ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுறாரு. சரின்னு தீர்த்தம் எடுத்துட்டு உள்ளே போன லோகசாரங்க முனிக்கு பயங்கர ஆச்சரியம். இவர் எந்த இடத்துல திருப்பாணாழ்வாரை கல்லை விட்டு அடித்தாரோ அதே இடமான பெருமாளுக்கு நெத்தியில் ரத்தம் சொட்டு சொட்டுன்னு சொட்டிக்கிட்டு இருக்கு. அப்போது அசரீரி குரலில் பெருமாள் சொல்கிறார், நாளை நீ கோவிலுக்கு வரும்போது அவரை தோளில் தூக்கிட்டு வரணும் அப்படின்னு பெருமாள் ஆணையிடுறாரு. அதே மாதிரி திருப்பாணாழ்வாரை மறுநாள் லோகசாரங்கமுனி அவருடைய தோளில் தூக்கிட்டு உள்ள கோவிலுக்குள்ளே போய் அங்கே பாசுரங்கள் பத்து பாசுரங்கள் பாடி அவர் பெருமாளோட ஐக்கியமாயிடுறாரு. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் காஷாய வஸ்திரம் அதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வெள்ளை வேஷ்டி சிகப்பு கரை அப்படின்னு வர்றது வந்து அமலநாதிபிரானுக்கு ஒரு பத்து பாசுரங்கள் எழுதினார் இல்லையா, அதை குறிப்பிடுது. சிவந்த ஆடை மீதே சென்றதுமே என் சிந்தனை அப்படின்னு திருப்பாணாழ்வாரோட பாட்டுக்கு ஈடாக இந்த பாசுரத்தில் காஷாய வஸ்திரம்னு ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிறனால இன்னைக்கு எழுப்பப்படுற ஆழ்வார் திருப்பாணாழ்வார். இவர் பெருமாளுடைய ஸ்ரீவத்சத்தோடைய அம்சம் ஆனவர். இன்னைக்கு எந்த திவ்ய தேசம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவழுந்தூர் தேவராஜ பெருமாள் செங்கமலவள்ளி தாயார். கமலம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தாயாருடைய பேரும் இன்னைக்கு அதுக்கு தோதாவே அமைஞ்சிருக்கு. கமல மலர்களையும் நிறையா இந்த பாசுரத்தில் பார்க்குறோம். திருமங்கை ஆழ்வார் அவரோட பெரிய திருமொழியில் அல்லி கமலம் முகம் காட்டும் கலனி அழுந்தூர் நின்றானை அப்படின்னு குறிப்பிடுறதுனால திருவழுந்தூர் தேவராஜ பெருமாள் இன்றைய திவ்ய தேசம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இந்த பூஜையில் இன்னைக்கு ராமருக்கான விளக்கு, கிருஷ்ணருடைய அலங்காரம், ஆண்டாள் அலங்காரம், சுற்றிலும் தீபதூபங்கள் எல்லாமே காமிச்சிருக்கேன். எல்லாத்தையும் பாருங்கள். இன்னைக்கு கோலத்தில் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அப்படிங்கிறதுனால சங்கு சக்கரம் பெருமாள், அப்புறம் புழக்கடை அப்படிங்கிறதுனால சின்னதாக ஒரு குளம், அதுக்குள்ளே சின்ன சின்னதாக பூக்கள், அதையும் நான் வரைஞ்சிருக்கேன். எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசைகளை பெற்று எப்போதும் நல்லா இருக்கணும். குடும்ப ஒற்றுமையோட, நீண்ட ஆயுளோட, நிறைந்த செல்வத்தோட, மன மகிழ்ச்சியோட எப்போதும் ஒற்றுமையாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Thank you.